எப்படிம்மா அந்த வீட்டுக்கு போவ? நீ போகக்கூடாது, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும். இதெல்லாம் லாய்க்கே கிடையாது. அவர் என்ன பேச்சு பேசுறாரு? எப்படி நீ அந்த வீட்டில் போய் வாழ்வ? ஏமா தனியா வாழ்ந்தா என்ன ஆகும்? எத்தனை பேர் இந்த உலகத்துல தனியா வாழறாங்க தெரியுமா? ஜாலியா நிம்மதியா இரு. எதுக்கு இந்த தலைவலி? இவன்லாம் மனுஷனா? இவன் என்ன பேச்சு பேசுறான் அவன்? மரியாதை இல்லாம. ராணி மாதிரி வளர்த்துருக்காங்க உங்க அப்பா அம்மா உன்ன. அண்ணன் இருக்கான், அக்காக்கள் இருக்காங்க. உன் பேர் என்னதுமா?
ஜெயக்கொடி மேம்.
ஜெயக்கொடி, நான் சொன்னா கேப்பியா? நாங்கள் உங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விடுறோம். இவ்வளோ நேரம் நான் மாமியார் வீட்டில் தான் கொண்டு போய் விடணும்னு நினச்சேன். ஆனால் அவர் பேசுறது பேச்சு இருக்குல்ல. ஹலோ,
யார் நீங்கள்?
நானா?